வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி TN Seshan அவர்களை நாம் அத்தனை பேரும் அறிவோம். மிகப்பெரிய கல்வியறிவும் மிகப்பெரிய அதிகாரமும் தான் வகித்த அந்த பதவிக்கும் அந்த துறைக்கும் மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை நான் உங்களோட இன்றைக்கி சொல்ல போகிறேன். அவரும் அவருடைய மனைவியும் உத்தரப்பிரதேசத்துக்கு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போகும்போது ஒரு காரில் போயிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு பெரிய மாந்தோப்பை பார்த்துருக்காங்க. அந்த மாந்தோப்பில் அங்கங்கே நிறைய சிட்டுக்குருவிகள் கூட அங்கங்கே இருந்திருக்கு. அப்போ இந்த அம்மாவுக்கு நிறைய சிட்டுக்குருவிகள் இருக்கே, ஒரு 2 குருவி கூட்டை கொண்டு போய் நம்ம வீட்டில் வைக்கலாமே அப்படின்னு காரை நிறுத்தி முன்னால் இருக்கிற அந்த போலீஸ்காரங்கிட்ட 2 சிட்டுக்குருவியை 2 கூடை மட்டும் கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, அந்த மாந்தோப்பில் யாரும் காவலாளிகள்லாம் பெருசாக இல்லை. ஒரே ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கான். அவன்கிட்ட போய் 2 சிட்டுக்குருவி கூடை மட்டும் கொடுப்பா எங்களுக்கு, அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். உடனே TN Seshan இறங்கி போய், ஹே இந்தா ஒரு 10 rupees அவன்கிட்ட கொடுத்து, இந்த 10 ரூபா வச்சுக்கோ கொடுன்னொடனே, வேணாம் எனக்கு வேணாம் நான் கொடுக்க மாட்டேன்னு இருக்க உடனே இவர் நினச்சிருக்காரு நிறைய காசு எதிர்பார்க்குறான் போல் இருக்குன்ட்டு அடுத்தது ஒரு 50 ரூபாய் எடுத்து கொடுத்து இப்போ கொடு அப்படின்னு உடனே சிரிச்சுக்கிட்டே கொடுத்துருக்காரு. இப்போ 50 ரூபானா கொடுத்துருவான்ட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டே அந்த 50 ரூபாயை கொடுத்துருக்காரு. அப்பா அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், ஐயா நீங்கள் இந்த 50 ரூபாய்க்கு மேலே கொடுத்தா கூட நான் கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன்? யாராவது திட்டுவாங்களா? யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் சொல்லு, நான் கேட்குறேன், இது யாருடைய மாந்தோப்பு அப்படின்னு அவங்களுக்கே இருக்கக்கூடிய அதிகார தோரணை எல்லாம் காமிச்ச உடனே அந்த சின்ன பையன் சொன்னானா, ஐயா யாரையும் கேட்க வேணாம், நான் கொடுக்கலாம், ஆனால் நான் ஏன் கொடுக்க மாட்டேன்னு தெரியுமா? இந்த கூட்டுக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன குருவி குஞ்சுகள் இருக்குது, இந்த தாய் பறவையெல்லாம் வெளியே இற தேட போயிருக்கு, சாயந்தரம் அது வரும், வந்து இந்த குஞ்சுகள்லாம்னா அது எவ்வளோ வருத்தப்படும், தன்னுடைய பிள்ளைகள் இல்லைன்னா அந்த அம்மா எவ்வளோ வருத்தப்படும், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேரத்தில் அவர் எழுதியிருக்காரு, நான் ஒரு கடுகு போல் அவனுக்கு முன்னால் குறுகி போயிட்டேன். அவருடைய அதிகாரம், படிப்பு எல்லாவற்றையும் ஒரே நிமிஷத்தில் அந்த தாய் திருப்பி வந்து தேடுமே, அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? அந்த உயிர் மீது அந்த இயற்கையாக அவன் இருக்கிற பாசம். அவர் திரும்பி வீட்டுக்கு வந்து கூட ரொம்ப நேரம் அதே சம்பவத்தை நினச்சிக்கிட்டு இருந்தாராம். அந்த தாய் வந்து பிள்ளைங்க இல்லைன்னு தேடுமேனு. ஆனால் அந்த சேஷன் தன்னுடைய இறுதி காலத்தில் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கருத்து வேறுபாடோ ஏதோ வந்து அவர் போய் முதியோர் இல்லத்தில் இருந்தார்னு உங்களுக்கு தெரியும். அந்த சம்பவத்தை அடிக்கடி அவர் யோசிக்கிறார். யோசித்து பாருங்கள், ரெண்டு விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சின்ன பையன் மூலமாக TN சேஷனுக்கு கிடைத்த ஞானம், தாய் பறவை வந்து தேடுமே, நம்ம மாட்டுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டா எப்படி அந்த உயிர்களுடைய உணர்வை, அவ ஆறு அறிவு இல்லைனாலும் அந்த உணர்வையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த சின்ன பையன்கிட்ட இருந்து ஒரு பெரிய ஞானத்தை TN Seshan பெற்றுக்கொண்டார். ஒன்று. இன்னொன்று, இந்த உலகத்தில் சில விஷயங்களை பார்த்து நம்ம ரசிக்கிறோம், அதை வந்து முதல்ல நமக்கு சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் தப்பு. இதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும்னு அந்த அம்மா ஆசைப்பட்டாங்க பாருங்க. இந்த உலகமே நம்ம வீடுன்னு நினச்சா அது நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும், என்னுடைய வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் தவறு. உலகத்தில் இருக்கக்கூடியது எல்லாவற்றையும், இந்த உலகமே கடவுளுடைய வீடு, அந்த வீட்டில் நம்மளும் இருக்கிறோம், அதுவும் இருக்குது, நம்ம வீட்டில் தான் அது இருக்குது அப்படிங்கிற ஞானம் வராமல் அதை கொண்டு வந்து என் வீட்டுக்குள்ளே, என் ஷெல்டருக்குள்ளே, என் ஷெல்ஃபுக்குள்ளே, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அதை வச்சுக்கணும்னு மனுஷன் நினைக்கிறான் பார்த்தீங்களா, எல்லாவற்றையும் அங்கே தான் தவறு நிகழ்கிறது. எனவே இந்த சம்பவத்தில் ரெண்டு செய்தி. இந்த சின்ன பையன் அந்த பறவைகள் மீது வைத்திருந்த அந்த நேசம், பறவைகளின் உணர்வையும் மனித உணர்வாக நினைத்த அந்த மிகப்பெரிய அறிவு டிஎன் சேஷன் அறிவுக்கு முன்னால் சின்னதாக இருக்குது. ரெண்டாவது, இந்த அம்மா அந்த ரெண்டு சிட்டுக்குருவி கூட்டம் கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு அதை இயற்கையை பார்த்து அதை ரசிக்கணும். இது கடவுள், உலகமே கடவுள் கொடுத்த வீடு, நம்ம வீட்டில் தான் அது இருக்குது, கடவுள் கொடுத்த வீட்டில் தான் இருக்குது, நாமும் அந்த வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்காம அது ஏன் கண்ட்ரோலில், ஏன் சொந்தத்தில் எனதாக்கிக்கணும்னு ஆசைப்படும் போது தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்குது. இயற்கையை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்கிற ஆசைதான் உலகத்தின் அழிவுக்கே ஆரம்பமாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய அறிவு, படிப்பு, அதிகாரம்லாம் சில நேரத்தில் சின்ன விஷயங்களில் தோற்று போயிடும். டிஎன் சேஷன் இடத்துல பேசி அந்த பையன் கொடுத்த தெளிவு போல ஒவ்வொரு நாளும் எல்லா உயிர்களின் உணர்வுகளையும் மதிக்கிற ஆற்றல் தான் மிகப்பெரிய ஞானம் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.